மதன் பள்ளிக்குச் செல்வதை விரும்பும் ஒரு மகிழ்ச்சியான மற்றும் சுறுசுறுப்பான இளம் பையன். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவனை தொந்தரவு செய்த ஒரு விஷயம் இருந்தது. அது அவனது அம்மா கொடுத்தனுப்பும் லஞ்ச் பாக்ஸ். சாதாரண நாட்கள் மற்றும் விசேஷ நாட்கள் எதுவாக இருந்தாலும், அவனது அம்மா எப்போதும் சப்பாத்தி மற்றும் உருளைக்கிழங்கு கறி என்ற ஒரே உணவையே பேக் செய்வார். அவன் வித்தியாசமான ஒன்றை விரும்பினான். ஒருவேளை நூடுல்ஸ், சாண்ட்விச்சுகள் அல்லது அவனது வகுப்பு தோழர்கள் சிலர் சாப்பிட்டது போல ஒரு கேக் துண்டு போன்ற வித்தியாசமான உணவுகளை விரும்பினான். ஒருநாள் மதியம் மதிய உணவு இடைவேளையின் போது மதன் மீண்டும் தனது டிஃபனை திறந்தபோது சப்பாத்தி மற்றும் உருளைக்கிழங்கு கறியின் பழக்கமான காட்சியைக் கண்டான். விரக்தியடைந்த அவன், ஏன் என் அம்மா ஒவ்வொரு நாளும் ஒரே உணவை பேக் செய்கிறார்கள்? எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்து விட்டது என்று அவர்களுக்கு தெரியாதா என்று முணுமுணுத்தான். இதை கேட்டதும் அவனுக்கு அருகில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த அவனது வகுப்பு தோழன் ரமேஷ் நிமிர்ந்து பார்த்தான். ரமேஷ் அமைதியான பையன். எப்போதும் கண்ணியமானவன். அதே சமயம் ஒருபோதும் குறை சொல்லாதவன். ரமேஷ் மதனிடம் பேசுவதற்கு முன் ஒரு கணம் தயங்கினான். மதன், உன் அம்மாவாவது குறைந்தபட்சம் உனக்கு லஞ்ச் பாக்ஸ் நிறைய உணவை நிரப்பி அனுப்புகிறார்கள். அதை நினைத்து நீ பெருமையடைய வேண்டும். மதன் குழப்பத்துடன் அவனை பார்த்தான். ரமேஷை பார்த்து நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டான். ரமேஷ் தயங்கி தயங்கி மெதுவாக, என் அம்மா தையல்காரராக வேலை செய்கிறார். என் அப்பா இறந்ததிலிருந்து வீட்டில் எல்லா விஷயங்களுமே கஷ்டமாகிவிட்டன. சில நாட்களில் என் அம்மாவால் எனக்கு மதிய உணவு சமைக்க கூட முடியாது. மதிய உணவாக உப்பு சேர்த்து வெறும் சாதம் மட்டுமே பிசைந்து கொடுத்து அனுப்புவார். ரமேஷ் சொன்னதைக் கேட்டதும் மதன் திகைத்து போனான். தான் இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி என்று அவன் ஒருபோதும் நினைத்ததில்லை. அம்மாவின் லஞ்ச் பாக்ஸ் பற்றி அவன் புகார் செய்து கொண்டிருந்தாலும், அவனுடைய நண்பன் ரமேஷ் சில சமயங்களில் சாப்பிடக்கூட மாட்டான். தன் லஞ்ச் பாக்ஸை பார்த்த மதன் முதன்முறையாக தன் அம்மாவைப் பற்றி சொன்ன புகார்களை நினைத்து வெட்கப்பட்டான். அவன் ஒரு சப்பாத்தியை எடுத்து ரமேஷிடம் கொடுத்தான். இந்தா, இதை எடுத்துக்கொள். என் அம்மா மிகவும் மென்மையான சப்பாத்திகள் செய்வார்கள் என்று அவன் ஒரு சிறிய புன்னகையுடன் சொன்னான். ரமேஷ் முதலில் தயங்கினான். பின்னர் நன்றியுடன் உணவை ஏற்றுக்கொண்டான். இரண்டு பையன்களும் ஒன்றாக சாப்பிட்டார்கள். முதல் முறையாக மதன் உண்மையிலேயே தனது உணவை ரசித்தான். அன்று மாலை அவன் வீட்டிற்குச் சென்றதும் அவன் தன் தாயை இறுக்கமாக கட்டிப்பிடித்தான். எனக்கு தினமும் மதிய உணவு சமைத்ததற்கு நன்றி அம்மா என்று அவன் சொன்னான். அவன் சொன்னதைக் கேட்டு அவன் அம்மா ஆச்சரியப்பட்டாலும் அவனின் வார்த்தைகளால் மகிழ்ச்சியாக இருந்தாள்.
அன்று முதல் மதன் தனது மதிய உணவைப் பற்றி ஒருபோதும் குறை சொல்லவில்லை. மாறாக ஒவ்வொரு உணவையும் தயாரிப்பதில் தனது அம்மா காட்டிய அன்பையும் முயற்சியையும் அவன் அமைதியாக பாராட்டினான். எல்லோரும் தன்னைப் போல அதிர்ஷ்டசாலிகள் அல்ல என்பதை அறிந்திருந்தான். அம்மாவின் லஞ்ச் பாக்ஸ் மூலம் மதன் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டான். உங்களிடம் உள்ளவற்றிற்கு நன்றியுடன் இருங்கள். ஒரு தாயின் அன்பை எப்போதும் மதியுங்கள் என்பதே அந்த பாடம்.